கோதுமை கிச்சடி பண்ண போகிறோம். கோதுமை ரவை கிச்சடி, சம்பா கோதுமை ரவை கிச்சடி பண்ண போகிறோம். சம்பா கோதுமை ரவையை வந்து 1 ஹவர் முன்னாடி ஊற போட்டாச்சு. பாசிப்பயிர் சேர்த்து ஊற போட்டிருக்கேன். இது வந்து 200 கிராம்ஸ் வந்து சம்பா கோதுமை ரவை, 50 கிராம் இதுக்கு வந்து பாசிப்பயிறு சேர்த்து ஊற போட்டாச்சு. இதுக்கு வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் பீன்ஸு, கேரட்டு, கொஞ்சம் சவுச்சவ் வந்து ரொம்ப நல்லது. இது டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆன ரெசிபி இது. இது வந்து நார்மலாக இருக்கவங்களும் நல்லா சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லதுன்றதுனால அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு தாளிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து குக்கரில் வேக வச்சுக்க போகிறோம். கோதுமை ரவை, அப்புறம் பாசிப்பயிறு இதில் போட்டிருக்கோம் பாருங்கள். பாசிப்பயிறு, இதில் வந்து வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டு ஒரு அதாவது 200க்கு வந்து ஒரு 400 ml water இதில் வந்து அளந்துக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து சால்ட் வந்து நம்ம திரும்பவும் ரெடி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எதுவும் போட வேண்டியதில்லை. வெஜிடபிள்ஸும் பயிரும் கோதுமை சம்பா கோதுமை ரவையும் போட்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்து விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம் இதை. Good morning, welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். மசாலா கிச்சடி, அதுவுமே ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஆக்சுவலாக இதில் வந்து குக்கரில் கோதுமை ரவை வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இதில் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். எதுக்காக எப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக ஆகும். இதில் வந்து தண்ணியில் வேகிறத விட இது வந்து ஏற்கனவே குக்கரில் வச்சு வேக வச்சிட்டோம்னாக்கா, இது வந்து நான் பச்சை பயிரும் போட்டு இதில் வேக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 1 ஹவர் ஊற வச்சுருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஃபுல் ஃபைபர் வந்து நம்ம உடம்புக்கு ஈஸியாக கிடைக்கும், ஜீரணமும் சீக்கிரமாக ஆகும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு இப்போ வந்து நம்ம இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும்.
ஏற்கனவே அதில் வந்து சவ் சவ், கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலான்ட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதில் வந்து பாருங்கள் மெயினாக பட்டை, லவங்கம், கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து மசாலா கிச்சடி, அதனால் கொஞ்சம் மசாலா, அதாவது ஸ்பைசஸ் வந்து பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி துருவல், இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதில் வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு 12-13 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் டொமேட்டோ. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் கூட. சப்போஸ் ஆப்ஷனல் தான், ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமோ ஒரு சுமார் சைஸ், ஏன்னா வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டுக்கலாம், நிறைய வெங்காயம் தேவையில்லை. ஒரு வெங்காயம் போட்டாக்க போதும். இப்போது டொமேட்டோ இதில் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ ஆட் பண்ண உடனே இந்த ரெசிபிக்கு தேவையான நல்லா ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் கூட தாங்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா 1.5 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்த உடனேயே கொஞ்சம் வதங்கும். இதில் இன்னும் முக்கியமான மசாலா கிச்சடிக்கு பாருங்கள், கொஞ்சம் இது வந்து தனியாத்தூள் கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன், இது வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக, தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாக, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் அப்படி போட்டிருக்கேன். இல்லை இன்னும் ஸ்பைசஸாக கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள்.
இதோடு சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மோரார்லெஸ் டொமேட்டோவும் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கியாச்சு, ஸ்பைசஸும் நல்லா எண்ணெயில் ஸ்பைசஸ்ஸு, அதுக்கப்புறமா மசாலாத்தூள் எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கியாச்சு. இப்போ நாம் இதுக்கு வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அது ஏற்கனவே அதில் வந்து இதில் வந்து 200 சம்பா கோதுமை ரவைன்னா 400 ml water விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். 200 ப்ளஸ் ஒரு 100 300 ml water விட்டுருக்கேன். எல்லாமே சால்ட்டு சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு. இது ஒரு கொதி வரட்டும், வந்துடும் இமீடியட்டாக கொதி வந்துடும். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். இதை வந்து எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு 200 தான் சம்பா கோதுமை ரவை இதில் சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், ஆக்சுவலாக நான் 2 பேருக்குன்னு பண்ணேன், 3 பேருக்கு தாராளமாக சாப்பிட்றதுக்கு அளவுக்கு ஆயிருக்கு. அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் 3 பேர் இருந்தாக்கா ஒரு 200 போட்டால் போதும் சம்பா கோதுமை ரவை. இது வந்து எக்ஸ்ட்ரா தான். இது ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுடலாம். பாருங்கள், அவ்வளோ தண்ணி 300 ml தண்ணி விட்டு வெந்த இந்த ரவையை சம்பா கோதுமை ரவையை போட்டு கூட எவ்வளோ சூப்பராக நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டாக இருக்கும். இது ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும்போது இன்னும் கூட கொஞ்சம் பொல பொலன்னு ஆகிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இப்போ வந்து எதோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.